வவ்வால் வீட்டுக்குள் வந்தால் தவறா? Welcome to kanavupalangal channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது வவ்வால் வீட்டுக்குள் வந்தால் தவறா அப்படின்னா, வவ்வால் வீட்டுக்குள் வர்றது வந்து தவறு தாங்க. வவ்வால் வருது அப்படின்னா அந்த பாழடைந்த வீடுகள் கோவில்களில் தான் வவ்வால்கள் வந்து வாழுங்க. வாயினால் வந்து புரளி பேசி சாபம் பெற்றவங்க தான் அடுத்த பிறவியில் வந்து வவ்வால்களாக பிறப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் வீடுகளில் வவ்வால்கள் வசித்தால் வீடுகள் பாழடைய வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதும், அந்த வீட்டில் மீ தொடர்ந்து குடியிருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு அந்த வீட்டை மாற்றிக்கிறது நல்லது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. ஒருவேளை சொந்த வீடாக இருக்கும் பட்சத்தில் வீடை ஃபுல்லாக ஒட்டடை அடித்து ஒரு நீங்கள் வீடு தொடச்சி விடுங்க இல்லைங்களா, அந்த தண்ணியில் ஒரு கைப்பிடி கல்லுப்பும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் கலந்து வீடு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒட்டடை சேராமல் குப்பை சேராமல் வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான.